வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் 126 எலும்புக்கூடுகள் மீட்பு. செம்மணியில் இராணுவத்தினரே மனித படுகொலை செய்தனர். சட்டத்தரணி ரத்தினவேல் பகிரங்கம். செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட குழந்தைகள், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை. பல்லாயிரக்கணக்கான மருத்துவர்களின் இடமாற்றம் குறித்து எழுந்துள்ள சிக்கல். யாழில் சோகம், திடீரென உயிரிழந்த 29 வயது இளைஞன். உணவு ஒவ்வாமை, 25 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கி சூடு, ஒருவர் காயம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய இந்தியர்களின் மோசமான செயல். எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்திற்கு பெரும் தொகையை அபராதமாக விதித்த நீதிமன்றம். பாலஸ்தீனம் தொடர்பில் ஹமாஸ் வெளியிட்ட அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் இன்றைய தினம் சனிக்கிழமை புதிதாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 5 முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 5 முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் 28வது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 13வது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றைய தினம் வரையில் 52 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 37 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 5 எலும்புக்கூட்டு தொகுதியுடனுமாக 117 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 126 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதிக்கான பயணத்தில் செம்மணி மனித புதைகுழி புதிய கதவுகளை திறந்துவிடும் எனவும் இது மனித படுகொலை இடம்பெற்ற இடம், இராணுவத்தினரே இதனை செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளதாக சிரேஷ்ட சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்ற வன்மம் கிருசாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கு நூலறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கிருசாந்தி குமாரசுவாமி கொலை செம்மணி என்ற பாரிய புதைகுழியை திறந்துவிட்டது.
சோமரத்ன ராஜபக்ஷ தனது வாக்குமூலத்தின் போது, நான் மாத்திரம் இதில் தொடர்பு பட்டிருக்கவில்லை, ஜெனரல்கள் தர அதிகாரிகள் கூட இதில் தொடர்பு பட்டிருக்கின்றனர், அவர்கள் வழங்கும் உடல்களை நாங்கள் செம்மணியில் புதைப்போம் என தெரிவித்திருந்தார். செம்மணி புதைகுழிகளில் 500க்கும் மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டன என அவர் வாக்குமூலம் வழங்கியதை தொடர்ந்து இடம்பெற்ற அகழ்வுகளின் போது 1999இல் 15 உடல்களை மீட்டார்கள். ஆனால் தொடர்ந்து உடல்களை அகழ்வதை ஏதோ ஒரு காரணத்திற்காக நிறுத்திவிட்டார்கள். அரசியல் அழுத்தம் என்றார்கள். எனினும் இந்த விவகாரம் மீண்டும் சூடுபிடித்திருக்கின்றது. சித்துப்பாத்தி இந்துக்களின் மயானம், அங்கு உடல்கள் புதைக்கப்படுவதில்லை, அங்கு உடல்கள் எரிக்கப்படுகின்றன. செம்மணி மனித புதைகுழியில் 500க்கும் மேற்பட்ட உடல்கள் இருக்கலாம் என அனுமானிக்கப்படுகின்றது. ஸ்கேன் நிறைவடைந்த நிலையில் மேலும் பல பகுதிகளில் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தெரிய வந்துள்ளது. இவை சாதாரண புதைகுழிகள் இல்லை, பெரியளவில் மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட குழிகள். இதனை செய்தவர்கள் அக்கால பகுதியில் தங்களை சட்டத்திற்கு மேற்பட்டவர்களாக கருதியுள்ளனர். சட்டத்தை பற்றி கவலைப்படாதவர்களாக காணப்பட்டுள்ளனர். 1995ஆம் ஆண்டின் பின்னர் யாழ் குடா நாட்டிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் முற்றாக வெளியேற்றப்பட்ட பின்னரே இது இடம்பெற்றுள்ளது. 1995 முதல் 2009 வரை இராணுவத்தினர் கேட்டுக்கேள்வி இல்லாதவர்கள் போல செயற்பட்டனர். யாழ்குடா நாட்டை முழுமையாக தமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தனர். சட்டத்திற்கு மேற்பட்ட அதிகாரங்கள் அவர்களுக்கு காணப்பட்டன. அவர்கள் சட்டத்திற்கு பயப்படாதவர்களாக தான் தோன்றித்தனமாக செயற்படுபவர்களாக காணப்பட்டனர். இராணுவத்தினரே செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன. புதிய அரசாங்கம் காரணமாகவே செம்மணி மனித புதைகுழி அகழ்வு சாத்தியமானதென சிலர் தெரிவிக்கின்றனர். காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டுமென தெரிவித்தார்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட ஆடைகள் உள்ளிட்ட பிற சான்று பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காணும் வகையில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை 1:30 மணியிலிருந்து 5 மணி வரை காட்சிப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான வளாகத்திற்குள் ஊடகவியலாளர்கள் எவரும் ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு சான்று பொருட்களை காண்பிப்பது தொடர்பில் நீதிமன்றினால் வழங்கப்பட்ட கட்டளை தொடர்பான ஒழுங்கு விதிகள் பின்வருமாறு. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய நடவடிக்கையாக காணப்படுவதால் கண்ணியம் அந்நடவடிக்கையில் பங்கேற்கும் நபர்கள் பேணப்பட வேண்டும். காணாமல் போன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணாமல் போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்களது பெயர், அடையாள அட்டை இலக்கம், முகவரி என்பன நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். 21 வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையையோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒளிப்பதிவு செய்யவும் எந்தவொரு இலத்திரனியல் உபகரணங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாமல் போன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகின்றது. பங்கு பெற்றும் நபர்கள் காண்பிக்கப்படும் சான்று பொருட்களை கையாளுவதற்கு தடை விதிக்கப்படுகின்றது. மேற்படி நடவடிக்கை ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதால் மேற்படி நடவடிக்கைகளை ஒளிப்பதிவு செய்வது தடை செய்யப்படுகின்றது. ஆகவே இந்நடவடிக்கை நடைபெறும் வேளையில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான வளாகத்திற்குள் ஊடகவியலாளர்கள் எவரும் ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். மேற்படி ஒழுங்கு விதிகளை மீறும் நபர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தினால் உரிய சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அக்கட்டளையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சின் மருத்துவ சேவைகள் பிரிவின் நடவடிக்கைகள் காரணமாக இலங்கையில் 23,000க்கும் மேற்பட்ட மருத்துவர்களின் இடமாற்றங்கள் தொடர்பாக கடுமையான பிரச்சனைகள் எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தினை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. பல்வேறு தரங்களில் உள்ள மருத்துவ அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்றங்கள் தொடர்பாக ஏராளமான கடுமையான சிக்கல்கள் எழுந்துள்ளதாகவும் இது சுகாதார அமைப்பிற்குள் தேவையற்ற சிக்கல்களை உருவாக்குவதாகவும் அந்த சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க குறிப்பிட்டார். இந்த இடமாற்றங்களுக்கான நடைமுறைகள் நிறுவன வழிகாட்டுதல்களில் தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டிருந்தாலும் சுகாதார அமைச்சின் மருத்துவ சேவைகள் பிரிவு ஒருதலைபட்சமாக செயற்பட்டதால் இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இதன் விளைவாக நாட்டில் சுமார் 23,000 மருத்துவர்களின் இடமாற்றங்கள் தொடர்பாக இப்போது சிக்கல்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டினார். அத்துடன் 10,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்களின் இடமாற்றங்கள் இன்னும் செயற்படுத்தப்படவில்லை என சமில் விஜயசிங்க மேலும் தெரிவித்தார். மேலும் நாட்டின் கிட்டத்தட்ட 50% மருத்துவர்கள் தற்போது அவர்கள் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் நிறுத்தப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் உடல் சுகயீனம் காரணமாக நாவற்குழி தெற்கு கைதடி பகுதியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் தேனுஷன் என்பவர் உயிரிழந்துள்ளார்.
சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவருக்கு கடந்த 31ஆம் திகதி காய்ச்சல் ஏற்பட்டது. பின்னர் 1ஆம் திகதி மாலை நெஞ்சுவலி ஏற்பட்டது. இந்நிலையில் இரவு 7 மணிக்கு சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை 3 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை சாவகச்சேரி காவல்துறையினர் நெறிப்படுத்தினர். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பொலனறுவையில் இருந்து நுவரெலியாவிற்கு கல்வி சுற்றுலா வந்த மாணவர்களே இவ்வாறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த மாணவர்களுக்கு வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு, தலை சுற்று, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டதை அடுத்து அவர்கள் நுவரெலியா மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நேற்று சுமார் 25 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிலர் சிகிச்சைகளுக்கு பின்னர் மருத்துவமனையில் இருந்து வெளியேறியுள்ளனர். இன்னும் சில மாணவர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மாத்தறை கபுகம பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதில் பொதுமகன் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அடையாளம் தெரியாத இருவர் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து வீட்டினுள் இருந்த ஒருவரை குறிவைத்து T56 துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் 48 வயதான ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் பேருந்து உரிமையாளர் மற்றும் வர்த்தகர் எனவும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கந்தர காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 100 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஷ் கஞ்சா போதைப் பொருளை கடத்த முயன்ற 2 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சந்தேக நபர்களான 37 வயது ஆணும் 47 வயது பெண்ணும் தாய்லாந்தின் பாங்காக்கில் போதைப் பொருளை வாங்கியதாக கூறப்படுகிறது. அவர்கள் இந்தியா சென்னைக்கு சென்று பின்னர் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானத்தில் இலங்கைக்கு வந்துள்ளனர். சந்தேக நபர்கள் பொருட்களில் மறைத்து வைத்திருந்த 8.22 கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் எலான் மஸ்கின் டெஸ்லா மின்சார வாகன நிறுவனத்திற்கு பெரும் அபராத தொகை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் 2019ஆம் ஆண்டு புளோரிடாவின் கீ லார்கோவில் ஜோர்ஜ் மெக்கி என்ற நபர் தனது டெஸ்லா காரை ஓட்டி சென்று அதிநவீன ஆட்டோ பைலட் அம்சத்தை பயன்படுத்தினார். இது டெஸ்லா வழங்கிய தானியங்கி ஓட்டுநர் அமைப்பு. வழியில் ஜோர்ஜின் தொலைபேசி காரில் கீழே விழுந்துள்ளது. கார் ஆட்டோ பைலட்டில் இருப்பதாக நினைத்து ஜோர்ஜ் குனிந்து தொலைபேசியை எடுக்க முயன்றார். இருப்பினும் அந்த நேரத்தில் கார் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரில் மோதி 2 பேர் மீது மோதியது. இந்த சம்பவத்தில் 22 வயது பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே இறந்ததுடன் அவரது நண்பர் படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் நீதிமன்றத்தை அணுகினர். நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு சமீபத்தில் புளோரிடா நீதிமன்றம் தனது தீர்ப்பை அறிவித்தது. இந்த விபத்திற்கான இழப்பீடாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு மொத்தம் $329 மில்லியன் வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் விபத்திற்கு ஆட்டோ பைலட் அமைப்பும் ஒரு காரணியாக இருப்பதை கண்டறிந்த நீதிமன்றம் டெஸ்லா நிறுவனம் தன் பங்கிற்கு $242 மில்லியன் வழங்க உத்தரவிட்டது. மீதமுள்ள தொகையை வாகனத்தின் ஓட்டுநர் செலுத்த வேண்டும். இருப்பினும் புளோரிடா நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து டெஸ்லா மேன்முறையீடு செய்வதாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுதந்திர பலஸ்தீன அரசு நிறுவப்படும் வரை ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது.
காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முக்கிய இஸ்ரேலிய கோரிக்கைக்கு இந்த பதிலை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. முன்னதாக காசா போரில் 60 நாள் போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதையும் பயண கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தையும் நோக்கமாக கொண்ட ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மறைமுக பேச்சுவார்த்தைகள் கடந்த வாரம் முடிவின்றி இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் இஸ்ரேலால் ராணுவ ரீதியாக பாதிக்கப்பட்ட ஹமாஸ் அமைப்பு ஜெருசலேமை தலைநகராக கொண்ட சுதந்திரமான முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசு நிறுவப்படும் வரை ஆயுத எதிர்ப்பை கைவிட முடியாது என்று தெரிவித்துள்ளது. மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் ஹமாஸை நிராயுதபாணியாக்குவதை இஸ்ரேல் ஒரு முக்கிய நிபந்தனையாக கூறி வரும் நிலையில் ஹமாஸ் தனது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.